கடல வறுத்துருக்கேன், சாப்பிடலாம் வா. சுடுது, கிட்ட வா, இந்த பக்கம் வா, முன்னாடி வா. பின்னாடி போய் நின்றுட்டு நான் எப்படா போட்டேன்? முன்னாடி வா, வா சாப்பிடலாம் வா. தொளிச்சு தரணுமா? பையன் விவரமா தாண்டா இருக்க. தொளிச்சு போட்டுறவா ஆரம்பலாட்டி. வாய பாரு, சொல்லு ஒழுகுதுடா. டிராப் டிராப்பா சுடுது சுடுது சுடுது. ஏய் சுடுது சுடுதுடா. அந்த பொருள்னு சொன்னல, கேக்குறியா? இருடா. ஏய் உச்சே ஒழுக்கூடாத, தொளிச்சு தர்றேன். இது என்ன வேலை? மடிக்குள்ள வேலையை வச்சு படுத்துட்டா கொடுத்துருவனா? ஆ சொல்லு. தொளிச்சு தர்றேன் இருடா. நீ ஒன்று, நான் ஒன்று சாப்பிட்றதுக்குள்ள நீ நாலு சாப்பிட்ருவ. ஈரு தொளிச்சு வச்சுட்டா அப்படியே ஒரே வாயில் அள்ளி போட்டுக்கலாம். தள்ளி நில்லு அங்கிட்டு. ஏய் கிட்ட வராத, அடிச்சு போடுவேன். தள்ளி நின்னாதான் தருவேன். போ. ஆய பாரு. டேய் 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 டேய், இப்பயே வந்தீங்கன்னா அப்புறம் பங்கு தர மாட்டேன், போ. கல்லையை வறுத்து ஒருத்தி வேலைக்கு எடுத்து தொளிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீ லவக்குன்னு வாயில் வர்றதுக்கு எவ்வளோ அழகாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற. அதுக்கு கூட பொறுக்க முடியல உன்னால். ஏய் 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 don't touch. சரி வா, தொளிச்சிட்டு வா, இந்த பக்கம் வா, முன்னாடி வா, முன்னாடி வாடா. டேய் இங்கே வா. டேய் பொறுமையாக சாப்பிடு, நான் நாலு சாப்பிட்ற வரைக்கும். ஏய் ஒன்று ஒன்றா சாப்பிட்றா. லவக்குன்னு வாயில போட்டுட்டா சீக்கிரம் தீர்ந்து போயிடுறா. போதும், இதுக்கு மேலே தினம் வயிறு வலிக்க. ஆ.
பையன் விவரமாக இருக்கிற. ம், இது கருகி போன பருப்பு. ம், இதை நீங்கள் தொட்டு பார்க்க மாட்டீங்க, இதுதான் வேணும். ம், அவ்வளோ விவரம். போதுமில்ல? இதுக்கு மேலே சாப்பிட்டா சாப்பிட முடியாது. போதும் தானே? டேய், மெதுவாக சாப்பிட்றா. சாப்பிட்டியா? வேணுமண்ணா? இது எனக்குடா. ஒரு கை அள்ளி வச்சுட்டு நான் நாலு சாப்பிடல, நீ பூரா சாப்பிட்ற. அப்புறம் எனக்கு நீ எவ்வளோ தெளிவாக இருக்க. அதுலேயே ஒன்று ரெண்டு கருகுன்னு வரப்பட ஒதுக்கி போட்டுக்கிறேன். ஆ பா, காலி பண்ணியாச்சு, முடிஞ்சு முடிஞ்சுடா, தீந்து போச்சு. ஒன்றும் இல்லை. ஏன் அதை பார்த்து பயப்படுற? சிங்கக்குட்டி இல்லை, வடச்சட்டி பார்த்து பயப்படுற? ஆ, தீந்து போச்சுடா, கமுத்துட்டேன்டா. சரி, கடல வறுத்தாச்சு, தொளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. நீ போய் வேலையை பார்க்கலாம் வா. ஆய் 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 ஆய், வேலைக்கு போகலாம் வா. நாலரை ஆச்சு. பையே மாடு தண்ணி கூட பால் கறக்கலாம் வா போலாம். ரைட், குப்பையெல்லாம் நீ அள்ளி போட்டுரு.